அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கும் ஒரு நல்ல டாபிக் தான். இந்த சமயோஜித புத்திசாலித்தனம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது ஒரு வகையான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அது ஒரு ஸ்கில், அது ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அந்த சமயோஜித புத்திசாலித்தனம் அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை அப்படின்னா இம்மீடியட்டாக அதுக்கு ரியாக்ட் பண்ணி உடனே ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கணும், ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும். அது பிரச்சனையாக வளரக்கூடாது, நல்ல முடிவு இம்மீடியட்டாக கண்டுபிடிக்கணும். அதுதான் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா சமயோஜித புத்திசாலித்தனம். அப்போது அதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த ரிசோர்ஸ்ஃபுல் ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது இல்லை அப்படின்னாக்கா, அந்த சமயோஜித புத்திசாலித்தனம் நம்மளுக்கு இல்லை அப்படின்னாக்கா, வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சில பல சறுக்கல்களை நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எதிர்கொள்ள நேரிடும். சில பேருக்கு வந்து இந்த திறமை வந்து இயற்கையாகவே இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த திறமை இருக்காது. அப்போ இல்லாத மனிதர்கள் என்ன நம்ம செய்யணும் அப்படின்னாக்கா, அதை நம்ம வளர்த்து கொள்ளணும், படிப்படியாக வளர்த்து கொள்ளணும் இந்த திறமையை. அதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும் போது இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணணும், பிரச்சனை வளரக்கூடாது, அதுக்கு ஒரு சொல்யூஷனை உடனே கொண்டு வரணும். இது பல சூழ்நிலைகளில் நம்மளுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும் அந்த மாதிரி ஒரு திறமை இருந்துச்சுன்னா. இல்லைன்னா நம்ம வந்து பல கஷ்டங்களை இதனால் எதிர்கொள்வோம் இந்த திறமை இல்லை என்றால். ஒரு 3 சூழ்நிலைகள் நான் சொல்கிறேன். இதை விளக்குவதற்காக 3 கதைகளாக, சின்ன சின்ன கதைகள் தான், நேரம் அதிகம் எடுக்காது, தயவுசெய்து கேளுங்கள். ஒரு காட்டில் வந்து கடுமையான பசியில் இருந்துட்டு இருந்த ஒரு சிங்கம், ரொம்ப கடுமையான பசி, அது ரொம்ப கொடூரமான சிங்கமாக இருந்தது, பயங்கர வேகமாக இருந்தது. அது ரொம்ப நாளாக சாப்பிடல. அப்படி இருக்கக்கூடிய அந்த சிங்கம் வந்து தூரத்தில் துள்ளி விளையாடி கொண்டிருந்த ஒரு சிறிய மான்குட்டியை பார்த்துட்டு அதை நோக்கி வேகமாக ஓடுது. கையில் மாட்டுனுச்சுன்னா அது அவ்வளோதான், பிச்சு தின்னுடும் கொன்று. ஸோ அப்போ வந்து இது ஓட, அது தன்னோட உயிரை காப்பாற்றி கொள்ள பயங்கரமாக அதனால் முடிஞ்ச அளவு ஓடுது. ஒரு கட்டத்தில் அதால் ஓட முடியாததுனால, இதற்கு மேல் நம்மளுக்கு எனர்ஜி இல்லை, நம்மளால் ஓட முடியாதுன்னு அங்கே அடர்ந்த புதற்குள்ளார போய் அதனால் முடிஞ்ச அளவு எல்லா முயற்சியும் பண்ணி அந்த புதற்குள்ளார போய் தன்னோட உடலை திணித்து கொண்டு மறைத்து கொண்டது. இதை ஒரு மரத்து மேலே ஏறி பார்த்துக்கிட்டு இருந்த அந்த குரங்கு என்ன செஞ்சிச்சு, கடகடன்னு மரத்துலேருந்து இறங்கி இம்மிடியட்டாக அந்த சிங்கத்து முன்னாடி போய் நின்று வேற ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு, ஏ தோழியே, எங்கே போற, எங்கே போற, எதுக்கு நீ இவ்வளோ வேகமாக ஓடுற, நில்லு நில்லுண்டு எங்கே அந்த புதர் இருக்கிறதோ அதன் எதிர் திசையில், அதாவது கிட்டத்தட்ட சிங்கம் அந்த புதர்கிட்டயே வந்துருச்சு, அதை வந்து டைவர்ட் பண்ணுது.
இந்த பக்கத்தை பார்க்க வைக்கிது. இங்க பார்த்தா கண்டுபிடிச்சிரும் எப்படியும். மாற்று திசையை பார்க்க வைக்கிது. எங்கே போற தோழியே, நில்லு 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 அப்படின்னு கத்துது. அதை பார்த்துட்டு சிங்கம், ஏய் குரங்கே என்ன அப்படின்னு கேக்குது. சிங்கமே நீ இங்கதான் நிக்கிறியா, நான் உன்னை கவனிக்கலையே. ஏதோ பார் என் தோழி என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் மரத்துலேருந்து இறங்கி வர்றதுக்குள்ள அவ கடகடன்னு ஓடுறா, எதுக்கு அவ இவ்வளோ வேகமா ஓடுறா, யார் உன் தோழி அப்படின்னு சிங்கம் கேட்க, புள்ளிமான் இங்க விளையாடிட்டு இருந்ததே, அந்த சின்ன புள்ளிமான் இங்க விளையாடி கொண்டு இருந்தது அதுவா? ஆ, எங்கேயாவது இந்த பக்கம் தானே வந்தது, இதோ ஓடிட்டு இருக்காளே இந்த பக்கமா வந்து அப்படியே திரும்பி போனாலே நீ பாக்கலையா? இங்க வர வரைக்கும் தான் பாத்தியோ, அவ திரும்பி போறதை பாக்கலையா? அதோ பார் ஓடுறா ஓடுறா, தோழியே நில்லு நில்லு கத்த, நீ இரு சிங்கமே, நான் என் தோழி கூட போறேன், அவளுக்கு ஏதோ பிரச்சனை, அவ இவ்வளோ வேகமா இல்லாட்டி ஓட மாட்டா, நான் வரேன்னு சொல்லி அது ஓடுது குரங்கு. அப்படியே சிங்கம் உண்மையில் மான் அங்குதான் ஓடுகிறது என்று நம்பி குரங்கே தேடிட்டு போகுதேன்னு வேகமா ஓடுது. குரங்கை ஓவர்டேக் பண்ணி அது முன்னால ஓடிக்கிட்டு போயிட்டே இருக்கு. நம்ம புடிச்சிடலாம், முதல்ல மானை வேட்டையாடி சாப்பிட்டுடலாம். சிங்கம் தன்னை தாண்டி முன்னோக்கி ஓடுவதை பார்த்த அந்த குரங்கு உடனே திரும்பி வந்து புதருக்குள் ஒளிந்து கொண்டிருந்த அந்த மான்குட்டி அதை பார்த்து, நீ உடனே தப்பித்து விடு, சிங்கத்தை நான் வேறு பக்கம் திருப்பி விட்டேன் என்று சொல்ல, கண் இமைக்கும் நேரத்தில் சிட்டாக பறந்து தன் உயிரை காத்து கொண்டது அந்த புள்ளிமான். உண்மையில் சமயோஜித புத்திசாலித்தனம் இங்கே யாரிடத்துல இருந்துச்சு? அந்த குரங்கு இடத்துல. அது அப்படி செயல்பட்டதன் காரணத்தினால், அதாவது சிங்கத்தை திசை திருப்பியதனால் இங்கே ஒரு உயிர் பாதுகாக்கப்பட்டது. நல்லதுதான் செஞ்சிருக்கு இல்லையா, கெடுதல் இல்லை. ரெண்டாவது இதுதான் சமயோஜித புத்திசாலித்தனம். இன்னொன்று, இந்த அக்பர் பீர்பால் கதைகள் நம்ம நிறைய படிச்சிருப்போம் இல்லையா? இன்னைக்கு பாடத்திட்டங்கள்ல கூட சின்ன பிள்ளைங்க கிளாஸ்ல இந்த சோசியல்ல இங்கிலீஷ் தமிழ் எல்லாத்துலேயும் வந்து மாரல் ஸ்டோரிஸாக நம்ம பார்க்கலாம், நிறைய வருது. 1-2 கதைகள் பார்த்துருக்கேன் நானும், வருது. எக்ஸசைசஸ் அந்த கதையை வச்சு அதுலேருந்து ஒரு மாரல் ஸ்டோரியாக கொண்டு வந்து அந்த கதையை வச்சு அதுலேருந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அப்போ அந்த பாடத்திட்டத்திலேயே வருது சின்ன சின்ன கதைகளாக, மாரல் ஸ்டோரிஸ், படிப்பினைகள் தரக்கூடிய கதைகளாக வரும். அப்படி அந்த அக்பர் பீர்பால் கதையில் ஒரு கதைங்க. அந்த கதை வந்து என்ன அப்படின்னா, ஒரு அக்பருடைய அரசவையில் குற்றம் செஞ்ச குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம். அந்த இடத்துல ஒரு மனுஷனை வந்து பெரம்பால நல்லா அடிக்கிறாங்க. அவன் பயங்கரமா கத்துறான், நான் என்ன பாவம் செஞ்சேன், என்னை எதுக்கு இது இப்படி அடிக்கிறீங்க, என்னை காப்பாற்ற யாரும் இல்லையாண்டு. அந்த பக்கமா வராந்தால நடந்து வந்துட்டு இருந்த பீர்பாலியோட காதுல அது ஒலிச்சது. படபட அவர் உள்ள வந்துட்டார். உள்ள வந்து பார்த்தா அங்கேயே அரசரும் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கார். இந்த மனிதனுக்கு தண்டனை கிடைத்து கொண்டு இருக்கிறது, நிறுத்துங்கள் அப்படின்னு கத்துறார்.
உடனே நிறுத்திட்டாங்க. மன்னரை பார்த்து, என்ன மன்னா, இந்த மனிதன் என்ன தவறு செஞ்சான், எதுக்கு இத்தனை பிரம்படிகள் இந்த மனிதனுக்கு அப்படின்னு கேட்க, பீர்பாலே, உனக்கு என்ன நடந்தது என்று தெரியுமா? நிறைய பேர் இந்த ஊரிலேயே, இன்னும் சொல்லப்போனா இந்த நாட்டிலேயே அதிர்ஷ்டம் கெட்டவன் இந்த மனிதன் தான் என்று சொன்னார்களாம். இது பரவலாக பல மனிதர்களிடத்திலே பேச்சு என் காதுக்கே ஒரு நாள் வந்துவிட நான் யோசித்தேன், இது உண்மையாக இருக்குமா என்று. உடனே அந்த மனிதனை வரவழைத்து நமது அரண்மனையில் விருந்தினர் மாளிகையிலேயே அவனை நான் தங்க வைத்தேன். தங்க வைத்து அங்கேயே உறங்கச் செய்து இவனை சோதித்து பார்ப்பதற்காக மறுநாள் காலையில் நான் இவனது முகத்தில் விழிக்க வேண்டும், அதற்காக அவனை அங்கு தங்க வைத்தேன். மறுநாள் காலையில் அவன் முகத்தில் விழிப்பதற்காக நான் சென்றேன். அவன் முகத்திலே விழித்தேன். என்ன நடந்தது மன்னா? அதன் பின் என்ன நடந்தது என்றா கேட்கிறாய்? இந்த நாள் முழுக்க எனக்கு நன்றாகவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒரு கடுமையான நாளை நான் பார்க்கவே இல்லை. எனக்கு உணவு அருந்துவதற்கு கூட நேரம் இல்லாமல் போய்விட்டது. எனக்கு ஒரு உணவு கூட கிடைக்கவில்லை இந்த மனிதனின் முகத்தில் முழித்ததால் என்று கடுங்கோபத்தில் பேசின மன்னர், அதன் காரணமாகவே இவ்வளவு ஒரு துரதிருஷ்டசாலி நம் நாட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காக இவனுக்கு 1000 கசையடிகளும் பிரம்படிகளும் அதன் பின்னர் இவன் தலையை எடுத்து விட வேண்டும் என்றும் நான் உத்தரவிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லத்தோடு அதை கேட்டுட்டு பீர்பாலி என்ன சொல்றாரு, மன்னரை பார்த்து, சரிதான் மன்னா, ஆனால் இந்த மனிதனுடைய முகத்தில் நீங்கள் முழித்தீர்கள், அதனால் உங்களுக்கு நாள் முழுக்க நன்றாகவே இல்லை, உணவு கூட கிடைக்கவில்லை என்று கூறுகிறீர்கள், உணவு அருந்த கூட நேரமில்லை, இல்லாத அளவுக்கு கஷ்டப்பட்டேன் என்று. அப்போ அன்று இந்த மனிதன் யார் முகத்தில் முழித்தான் என்று கேட்க மன்னர், இது என்ன கேள்வி, அவன் உறங்கிக் கொண்டிருந்தான், அவனை நான் எழுப்பி அவன் முகத்தை பார்த்தேன், அவன் கண் விழித்தும் போது அவன் முகத்துக்கு நேராக என் முகம் தானே இருக்கும், அப்பொழுது அவன் என் முகத்தில் தான் முழித்தான் என்று சொல்ல பீர்பால் சத்தமிட்டு சிரித்து விட்டார். உடனே ஏன் சிரிக்கிறாய் பீர்பால் என்று அக்பர் கோபமாக கேட்க, இது கதைதான் மக்களே என்று கேட்க, உடனே வந்து பீர்பால் என்ன சொல்றாரு, இந்த மனிதன் இவனுடைய முகத்தில் முழித்ததால் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் என்றால், இந்த மனிதன் முழித்தது உங்களுடைய முகத்தில், அதன் விளைவாக இன்று அவனுக்கு 1000 கசையடிகள் பிரம்படிகள் அவனது தலையே எடுக்கப்பட போகிறது. இதில் யார் மிகவும் துரதிருஷ்டசாலிகள் என்று கூறுவார்கள் மன்னா என்று கேட்க ஒரு கணம் அதிர்ந்து விட்டார் மன்னர். அடடா, நான் எவ்வளவு பெரிய தவறு செய்யவிருந்தேன், என் கண்களை நீ திறந்து விட்டாய், நான் இதை யோசிக்கவில்லையே. உன்னை போன்று நாட்டில் பல மக்களும் இதே போன்று நீ யோசித்தவாறு நீ பார்த்த கண்ணோட்டத்தில் அவர்களும் பார்த்திருந்தால், நீ யோசித்தவாறு அவர்களுக்கு யோசித்திருந்தால் என்னை அல்லவா மிக மிக துரதிருஷ்டசாலி என்று சொல்லுவார்கள். மிகப்பெரிய பழிச்சொல்லுக்கு நான் ஆளாக இருந்தேனே, மிகப்பெரிய தவறையும் செய்யவிருந்தேனே என்று சொல்லி உடனே அந்த மனிதரை விடுவித்து விடுங்கள் என்று அவரை விடுவித்து அவன் கையில் நிறைய பொற்காசுகளையும் கொடுத்து அவனை அனுப்பிவிட்டார். அதன் பின்னர் தவறை உணர்ந்து விட்டார். தான் எடுத்தது தவறான முடிவு, தன்னுடைய சிந்தனை அந்த நேரத்தில் தவறாக செயல்பட்டது என்பதை மன்னர் ஒத்துக்கொண்டார். அப்போ பீர்பால் சொல்கிறார், மன்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் வரக்கூடிய சந்தோஷம் கஷ்டம் எல்லாம் அவன் அவனுடைய செயல்களால் கிடைக்கக்கூடியதுதான். யார் முகத்திலும் விழிப்பதினால் எதுவும் நடந்து விடாது என்று அந்த இடத்தில் ஒரு மூட நம்பிக்கையும் ஒழிக்கப்பட்டது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமே, இல்லையா? அவரவர்களுக்கு வரக்கூடிய செயல்கள் அவர்களுடைய செயலின் காரணமாகவே அவர்களுக்கு பிரச்சனைகள் வருகிறது. இதுதான் ஒரு முகத்தில் முழிப்பதனால் எதுவும் வருவது கிடையாது. இப்போ இது ஒரு சமயோஜிதமா செயல்பட்டாரு. யாரு? பீர்பால். சத்தத்தை கேட்டு உடனே வந்து சமயோஜிதமா அவர் செயல்பட்டாரு. அதனால இந்த மனிதனுடைய தலை பாதுகாக்கப்பட்டது. இல்லைண்டா பெரும்படி முடிந்து ஒரு செகண்ட்ல தலையை கட் பண்ணியிருப்பாங்க. உடனே சமயோஜிதமா செயல்பட்டாரு. பிரச்சனைகளும் இல்லாமல் தவறு என்ன யார் மேல் இருக்கிறது என்று நாசுக்காக புரிய செய்து அது இவரும் ஒரு மனிதனை காப்பாற்றி இருக்கிறார். அதே சமயத்தில் இந்த மன்னருக்கு வரக்கூடிய பழிச்சொல்லும் இல்லாமல் போனது. அவருக்கும் ஒரு தெளிவை கொடுத்து விட்டார். மூன்றாவதாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு மனிதர் ரொம்ப சிரமப்பட்டு படிப்படியாக முன்னுக்கு வருகிறார். அவர் ஒரு தட்டு வண்டியில் உணவுகள் செய்து வித்து கொண்டு வந்து ஓரளவுக்கு முன்னேறி இன்று ஒரு சிறிய சாப்பாட்டு கடை வைத்து பிரியாணி சமைக்கிறார். அந்த பிரியாணியை மக்கள் வந்து அந்த ஊர் சைடில் இருக்கிறவங்க எல்லாம் மதியம் வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. அதே ஊர்ல இந்த மனிதரை பிடிக்காத ஒரு மனிதரும் இருக்கிறார். இவர் முன்னேற்றத்தை அவரால் தாங்கிக்கவே முடியல. அவ்வளவு ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவ்வளவு ஒரு பொறாமை. ஏதாவது நமக்கு ஒரு சூழ்நிலை மாட்டாதா, இந்த மனிதரை ஒன்று இறக்கிவிட வேண்டும் இந்த வளர்ச்சியிலிருந்து, இல்லை என்றால் குறைந்தபட்சமாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவன் கஷ்டப்படும் அளவிற்கு அவனை அவமானப்படுத்தி விட வேண்டும், அவனை சற்று நேரமாவது கேவலப்படுத்தி கவலை கொள்ள செய்து விட வேண்டும் என்று பல வகைகளில் முயற்சி செய்கிறார் அந்த மனிதர். அப்போ அந்த மனுஷனுக்கு ஏத்தா மாதிரியே, அந்த கெட்ட குணம் கொண்ட மனிதனுக்கு ஏத்தா மாதிரியே ஒரு சூழ்நிலை ஒன்று அமையுது. அது என்ன அப்படின்னா, இந்த பிரியாணி கடைக்கு பக்கத்தில் ஒரு பெட்டி கடை ஒன்று இருக்கிறது. அந்த பெட்டி கடையில் இந்த போராமை எண்ணம் கொண்ட அந்த மனிதர் ஏதோ வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த பிரியாணி கடையில் சாப்பிட்டு கொண்டிருந்த ஒரு மனிதர் தான் முழுவதுமாக பிரியாணியை சாப்பிடாமல் அந்த கடைக்கு வெளியே, அவருக்கு வயிறு நிறைஞ்சிருச்சு போல, இல்லை போதும் போல, மரத்தடியில் கொண்டு வந்து அந்த பிரியாணியை கொட்டி விட்டு போய்விட்டார்.
அந்த தெருவில் சுத்தி கொண்டிருந்த தெரு நாய்களில் ஒரு நாய் வந்து அந்த பிரியாணியை பார்த்துவிட்டு என்ன நினைத்ததோ, உணவை அருந்தாமல் அந்த பிரியாணியை சாப்பிடாமல் அது பார்த்துவிட்டு போய்விட்டது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட அந்த ஒரு கெட்ட குணம் கொண்ட அந்த மனிதர் என்ன சொல்றாரு, இங்கே பாரியா, தனக்கு சேர்ந்த அப்பள் ஒரு 4 பேரை கூப்பிட்டு வைத்துக்கொண்டு, இங்கே பாருடா இவன் கடை பிரியாணிய நாய் கூட திங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஓஹோ ஹோஹோன்னு சிரிச்சு பெருசா சிரிச்சிடுறாரு. அவர் சுத்தில இருக்கக்கூடிய 4 பேருங்க அவருக்கு சப்போர்ட், எல்லாம் சிரிச்சிடுறாரு, அவரே சிரிக்கிறாரு பெருசா. அப்போ இதையெல்லாம் காதுல வாங்கிட்டு இருந்த அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டு வந்திருந்த அந்த பிரியாணி கடை வைத்திருக்கக்கூடிய நபர், அவர் இன்னைக்கு அந்த கடைக்கு ஓனர், தட்டு வண்டியிலிருந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வைத்து வந்திருக்கிறார். அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, இவரை பார்த்து என்ன சொல்றாரு, பிரச்சனை பண்ணல, சண்டை போடல, நண்பரே நீங்க சொன்னது சரிதான், அந்த நாய்க்கு என்னோட சாப்பாடு பிடிக்கல, ஏண்டா நான் சமைச்சது நாய்க்கு அல்ல, நல்ல மனுஷங்க சாப்பிடணுங்கிறதுக்காக நல்ல மசாலாலாம் போட்டு நல்ல டேஸ்டாக கறி பிரியாணி சூப்பராக நான் பண்ணியிருக்கேன், மனிதங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, இங்கே பார் என் கடையோட கூட்டத்தை, அத்தனை பேரும் மனுஷங்க மனுஷங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, இப்போ வந்து சாப்பிடாம போனது தெருநாய், அதெல்லாம் கண்டதையும் சாப்பிடும், என்ன கிடைச்சாலும் சாப்பிடும். அப்படி கண்டதையும் சாப்பிட்டு பழகி போன நாய்க்கு சுவையான என் உணவுடைய அருமை எப்படி தெரியும்? அதுதான் அது பார்த்துட்டு போயிடுச்சு, நான் சமைச்சது மனுஷங்களுக்கு தான் என்று சொல்ல அந்த கடையில அவ்வளவு கூட்டங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாம் இவரை பார்த்து வேகமா சிரிச்சிட்டாங்க, ரொம்ப வேகமா சிரிச்சிட்டாங்க. அதுல ஒரு நபர் சொல்றாரு, சரிதானப்பா, மனிதர்களுக்கான சாப்பாட்டு கடை, நாங்கெல்லாம் நல்லா ருசிச்சு தானப்பா சாப்பிட்றோம், தெருவில் இருக்கக்கூடிய நாய் அது எல்லாத்தையும் சாப்பிட்டு பழக்கமானது, அது எதை வேணாலும் சாப்பிடும், நல்ல உணவை ஒதுக்குது, கண்டதையும் போய் அது சாப்பிட போகுது, நீ இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டியாண்டே எல்லாரும் இவனுடைய எண்ணம் தெரிஞ்சு இவனை பார்த்து சிரிக்க அந்த இடத்திலேயே அந்த மனிதர் வெட்கப்பட்டார். நம்ம இந்த மாதிரி சொல்லிட்டோமேன்னு சொல்லி அந்த இடத்துல அந்த மனிதர் வந்து வெட்கப்பட்டார். இவர் இன்னொருத்தரை அவமானப்படுத்த நினைத்தார், இன்றைக்கு அந்த அவமானம் அவரிடத்தில் திரும்பிவிட்டது. இப்போ இது ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் தானே, இதை எப்படி எடுத்துக்கலாம்? ஆமா, நம்ம சாப்பாடு அந்த நாய் வந்து என்ன இப்படி பண்ணிட்டு போயிடுச்சு அப்படியே எடுத்துக்க முடியுமா? அது நாய், அவ்வளவுதான்.
யாருக்காக நம்ம சமைச்சோமோ அவங்கெல்லாம் நல்லா சாப்பிட்றாங்க. அப்போ நம்மளோட தரம் உயர்ந்துடுச்சு, அவ்வளவுதான். நீ எப்படி சொல்லலாம், என்னை எப்படி நீ இழிவா பேசலாம், என் உணவை நீ எப்படி இழிவுபடுத்தி நீ பேசலாண்டு இந்த மனிதர் என்ன அவர்கிட்ட போய் சண்டை போட்டிருந்தா அது சண்டை ஆகியிருக்கும், கலவரம் ஆகியிருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் செய்திகள் ஒவ்வொரு மாதிரி போயிருக்கும். ஒரு இடத்துல பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நன்றாக அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சண்டை பெருசாயிடுச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒவ்வொரு விதமான விதத்தில் அதை சொல்லுவாங்க. பேச்சுக்கள் ஒவ்வொரு மாதிரியாக போகும். பல நேரங்களில் உண்மை மறைக்கப்பட்டு பொய் ஜெயிக்கவும் கூடும். அப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அது சமயோஜித புத்திசாலித்தனம். அதுதான் இந்த நபர் செயல்பட்டார், அழகான பதில் கொடுத்தார். அடுத்து இந்த மனிதரால் ஏதாவது பதில் கொடுக்க முடிந்ததா? இல்லை. இந்த மனிதரை கேவலப்படுத்த நினைத்து அந்த கேவலத்தை அவரே சுமந்து கொண்டார், அவ்வளவுதான். அப்போ இந்த மாதிரி உடனே பிரச்சனைகளை வளர்க்காமல் அதை ஒரு நல்ல மொழியில நல்ல உடனடியா அதுக்கு ஒரு பிரச்சனைகள் நீண்டு கொண்டு போகாம உடனடியா ஒரு புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை இம்மீடியட்டா கொண்டு வரணும். அதுதான் அந்த சமயோஜித புத்திசாலித்தனம். இன்று நம்ம 3 கதையிலையும் அப்படி தான் பார்த்தோம். தன்னுடைய சமயோஜித புத்திசாலித்தனத்தால ஒரு மானை அந்த குரங்கு காப்பாத்தியது. தன்னுடைய சமயோஜித புத்திசாலித்தனத்தால பீர்பால் ஒரு மனிதனுடைய உயிரை காப்பாற்றினார். தலை எடுக்கப்படுவதிலிருந்து, அநியாயமாக ஒரு தண்டனை வழங்கப்படுவதிலிருந்து, கொடுக்கப்படுவதிலிருந்து மன்னனையும் காப்பாற்றினார் என்று கூட சொல்லலாம். அடுத்தது, இந்த மனிதர் தன்னுடைய வியாபாரத்தில் ஒரு கெட்ட பெயர் வந்து விடாமல், தனக்கு ஒரு இழிவு வந்து விடாமல் தனது தன்மானத்தை காத்து கொண்டார் என்று கூட சொல்லலாம். இப்போ நிறைய சூழ்நிலை சுச்சுவேஷன் வரும். நம்மள எவ்வளவோ பிரச்சனைகள் சூழ்நிலைகள் வரும். முதல் விஷயம், நம்மளை நம்ம யாரும் நம்மளையோ இல்லை நம்ம செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், யாருமே ஒரு சடனாக ஒரு இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா, இல்லை நம்மளோட முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்காக ஏதோ செயல்படுறாங்க அப்படின்னா, அது பிரச்சனையாக்காமல் இம்மீடியட்டாக அந்த இடத்துலையே ஒரு சொல்யூஷனை திறமையாக பேசியோ இல்லை திறமையாக செயல்பட்டோ அந்த ஒரு சொல்யூஷனை கொண்டு வரக்கூடிய அந்த தன்மை, அந்த சமயோஜித புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அனைவருக்குமே தேவை. சில பேருக்கு அது இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும். அந்த சில பேருக்கு இல்லை அப்படின்னா அது நம்ம வளர்த்துக்கணும்.
அவ்வளோதான் இன்றைக்கி நான் சொல்ல வந்த மெசேஜ், அவ்வளோதான். எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் ஒரு சமயத்தில் இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணி ஒரு பிரச்சனைகளை தீர்க்கணும், அது வளராமல். அது ஒரு மிகப்பெரிய திறமை. அதை வளர்த்து கொள்வோம். இறைவன் அருளால் அதற்கு முயற்சிகள் எடுப்போம். சில பேருக்கு தானாகவே இருக்குது அப்படின்னா அது ஒரு பிளெஸிங் தான். யாரையும் யாரும் முதல்ல இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறது கூட இந்த பிரியாணி கடை எடுத்துக்கிட்டா அந்த மனிதனுடைய கண்ணோட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவனோட டார்கெட் எப்படி இருந்துச்சுன்னா, உயர்ந்து கொண்டு வரக்கூடிய இந்த மனிதர் மேல் ஒரு பொறாமை, அதனால் ஏதாவது அதிகபட்சமாகவோ இல்லை குறைந்தபட்சமாக ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு இழிவையாவது ஏற்படுத்தி விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. இது மோசமான எண்ணம் இல்லையா? ஆனால் அதை கூட அழகாக ஹேண்டில் செய்ய தெரிந்த ஒரு மனிதராக இந்த மனிதரை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திப்பேன் இறைவன் நாடினால். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.